வணக்கம், apj அருள். வேதம் என்பது ஒரு பொது சொல் ஆகும். பொதுவாக வேதம் என்றாலே வைதிக மதத்தின் நான்கு வேதங்கள் நமக்கு ஞாபகம் வரும். ரிக், யஜூர், சாம, அதர்வன வேதங்கள். இவைதான் வேதம் என்றாலே நம் நினைவுக்கு வரும் அளவுக்கு புத்தகங்களிலும் இணையதளங்களிலும் பதிவுகள் இன்று உள்ளன. ஆனால் வேதம் என்னும் சொல் பிற மதத்தார்களுக்கும் சமயத்தார்களுக்கும் அவர்களின் நெறி முன்னோடியாக இருக்கின்ற அவர்களின் நூலுக்கும் வேதம் என அழைப்பார்கள் என்கிறார் பாலகங்காதர திலகர் அவர்கள். வைதிக வேதங்கள் மூத்த நூல்களே. இந்த வேதத்தை ஆரிய வேதம் எனவும் அழைப்பார்கள். vallalar இதை வேத ஆகமங்கள் என்பார். வைதிக வேதத்தை வேத ஆகமங்கள் என்பார். vallalar தான் கண்ட வேதம் எதுவென அவர் பெயரிட்டு அழைக்கும் பொழுது மெய்வேதம் என்கிறார். சமஸ்கிருதம் இயற்றிய வேதங்களில் இருப்பவை, அதாவது மேற்படி நான் சொன்ன ரிக், யஜூர், சாம, அதர்வன இவையில் இருப்பவை மந்திரங்கள், சடங்குகள், ரிஷிகள், வருணங்கள், குலங்கள், சோதிடங்கள், இதிகாச புராணங்கள் மற்றும் சாத்திர வகைகள், பல கட்டுப்பாட்டு ஆசாரங்கள் அவையில் உண்டு. இதேபோல்தான் தமிழுக்கென வேதங்களும் உண்டு. தமிழ் வேதத்தில் சொல்லப்பட்டவை அறம், பொருள், இன்பம், வீடு என்ற நான்கு தலைப்பில் சொல்லப்பட்டுள்ளது. அன்பர்களே, வைதிக வேதத்தை பறைசாற்றுவதற்கு இதிகாச புராணங்களும் ஏற்றப்பட்டன. முக்கியமாக இராமாயணமும் மகாபாரதமும் வைதிக வேதத்தை பறைசாற்றுகிறது. அதுபோல் தமிழ் வேதத்தை பறைசாற்றுபவை தொல்காப்பிய இலக்கண நூல், திருக்குறள், திருமந்திரம். இன்று வைதிக சனாதனம், வைதிகர்கள் சனாதனம் என்ற ஒரு நூலை முன்னிலைப்படுத்துகிறார்கள். அது மேற்படி சொன்ன ரிக், சாம போன்ற நான்கு வேதங்களை தொடர்ந்து அதில் இருப்பினும் மற்ற விஷயத்தையும் அது தன்னகத்தை கொண்டு புதிய முறையில் சனாதனம் வெளிப்பட்டு உள்ளது.
அதுபோல்தான் தமிழ் வேதத்திற்கு பத்தொன்பதாம் நூற்றாண்டில் vallalar இயற்றிய சுத்த சன்மார்க்க என்ற திருவருட்பா இன்று கிடைத்துள்ளது. vallalar வேதங்களை பற்றி குறிப்பிடும்போது நீடிய வேதம், சதோதய வேதம், இயல் வேதம், உரை செய் வேதம், உபரச வேதம், மேலும் புத்தர் கண்ட சாக்கிய வேதம். vallalar வைதிக வேதத்தை குறிப்பிடும்போது வேத கலை என்கிறார். அன்பர்களே, vallalar சொல்கிறார், பற்றிய பற்றுகள் அனைத்தையும் விடச் சொல்லி ஒழுக்கம் நிரப்பி கருணையில் நன்முயற்சி செய்து அக மெய்ஞான தவத்தில் இறை சொரூபம் கண்டு ஆண்டவரிடமே முழு உண்மையை தெரிவிக்க வேண்டி தெரிந்து கொள்ளும் வழிக்கே சுத்த சன்மார்க்கம். இதுவே vallalar வழியாகும். vallalar மேலும் சொல்கிறார், சமயங்களிலும் மதங்களிலும் கலைகளிலும் லட்சியம் வைக்க வேண்டாம். இங்கு சமயங்கள் என அவர் எவற்றை குறிப்பிடுகிறார்? சைவம் வைணவம் போன்ற சமயங்களிலும் உலக சமயங்களை சொல்கிறார். ஆனால் குறிப்பிட்டு சைவம் வைணவம் போன்ற சமயங்களிலும் அதுபோல் மதம் என எவற்றை குறிப்பிடார் என பார்க்கும் பொழுது வேதாந்தம் சித்தாந்தம் போன்ற மதங்களிலும் அதேபோல் கலைகள் என அவர் எதை சொல்கிறார் என்றார், வேதம், அதாவது வேத ஆகமம், புராணங்கள், இதிகாசம் முதலிய கலைகள் எதனிலும் லட்சிய வைக்கக்கூடாது என்பார். ஆக இந்த வேதத்தையும் ஆகமத்தையும் புராணத்தையும் இதிகாசம் முதலிய வைதிக சார்ந்த வேதங்களை கலைகள் என்பது vallalar சுட்டி காட்டுகிறார்கள். அன்பர்களே, அப்படியெனில் இந்து மதம் இந்து வேதம் எனச் சொல்கிறார்களே என நீங்கள் கேட்கக்கூடும். இந்து மதம் இந்து வேதம் என எதுவுமே தனியாக கிடையாது. சமயம் மதம் என்றால் ஒவ்வொன்றுக்கும் தனி கடவுள், தனி வழிபாடு, அருள் பயன் என உண்டு. அப்படிதானே? அப்படியெனில் இந்து மதம் என்பதில் உள்ள தனி கடவுள் யார்? இந்து மதத்திற்கான தனி வழிபாடு ஏதேனும் உண்டா என்று நீங்கள் பார்ப்போமே பார்ப்பீர்களானால் அதற்கென தனி கடவுளோ தனி வழிபாடோ கிடையாது என அறிய வரும்.
ஆக இந்து என்றால் நாம் மேற்படி சொன்னமே சமயங்கள் அனைத்தையும், மேற்படி சொன்ன மதங்கள் அனைத்தையும், கலைகள் அனைத்தையும் தன்னகத்தே கொண்டு ஒரு கூட்டு அனைத்து சமய மத மார்க்கங்கள் கலைகள் அனைத்திற்கும் ஒரு கூட்டு பொது சொல்லே இந்து எனப்படும். இந்து மதம் என தனியாக கிடையாது. இந்த இந்திய திருநாட்டில் சைவம், வைணவம், சீக்கியம், பௌத்தம், சமணம், வீர சைவம் என்று சொல்வார்கள். லிங்கியாத்து கூட அதில் சொல்லப்படுகிறது. பிரார்த்தனை சமாஜ், ஆரிய சமாஜ், அதைத் தொடர்ந்து பத்தொன்பதாம் நூற்றாண்டில் வந்த சுத்த சன்மார்க்கம், இவை அனைத்திற்கும் இவை அனைத்துமே இந்து என்பதின் கீழ் வருவதாக சட்டம் சொல்கிறது. வெவ்வேறு கடவுள் கோட்பாடுகள் கொண்டு இருந்தாலும், வழிபாடுகள் தனித்தனியாக இருந்தாலும், ஏன் கடவுள் நம்பிக்கை இல்லாத பௌத்த சமயமும் சட்டப்படி ஹிந்துதான், சீக்கியமும் Hindu என்று அழைக்கத்தான் படுகிறது. சமணமும் இதற்கு கீழ் இன்று வரை வரத்தான் செய்கிறது. Subject to correction if any amendment made. ஆக வேதம் என்பது பொதுச்சொல். தமிழ் வேதங்கள் அறம்பொருள் இன்பம் வீடு என நான்கு தலைப்பின் கீழ் காணலாம். வைதிக மதத்தில் நாம் ஏற்கனவே கண்ட இதுக்கு யஜூர் சாம அதர்வன என காணலாம். தமிழ் வேதங்களாக தொல்காப்பிய இலக்கண நூல், திருக்குறள், திருமந்திரம், நாலடியார். இன்று அதில் சுத்த சன்மார்க்க திருவருட்பா வரும். ஆனால் vallalar மிக தெளிவாகச் சொல்கிறார். தனது மார்க்கத்திற்கு முன்பு வெளிப்பட்ட அனைத்தையும் முக்கிய தடைகளாக அறிவித்து தான் கண்டதே மெய் வேதம் என்று மிக தெளிவாக அவர் சுட்டிக்காட்டி சுத்த சன்மார்க்கம் என்ற ஒரு புதிய மார்க்கத்தை அவர் வெளிப்படுத்துகிறார். அது என்ன சுத்த சன்மார்க்கம் என்பதை அன்பர்கள், இளைஞர்கள் அனைவரும் தெரிந்து கொள்ள வாரீர் வாரீர் என அழைத்து மகிழ்கின்றேன். வணக்கம்.